வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் மிரட்டலுக்கு அடிபணிந்தார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? கால எல்லைக்குள் கையளிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, சந்தேக நபருக்கு பிணை. இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகை தடுக்கப்படும், கடற்தொழில் அமைச்சர் உறுதி. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் மீள ஆரம்பமாகுமா அகழ்வு பணிகள்? குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி செய்தி. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விடுமுறை. அனுர ஜனாதிபதியானதிற்கு பின்னணியில் ரணில், பகிரங்கப்படுத்தும் எம்பி. சில மதுபான சாலைகளுக்கு நாளை பூட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகள் ஐந்து பேரில் நான்கு பேர் தற்போது தாங்கள் பயன்படுத்தியதில் மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை தவிர அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்கள் மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகத்தின் சிரேஷ்ட ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்றை திருப்பித் தருமாறு ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்தித குமநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அனுப்பிய எழுத்துப்பூர்வ அறிவிப்பிற்கமைய இந்த வாகனங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதிக்கு முன்னர் வாகனத்தை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி ஜனாதிபதி செயலாளர் கடிதம் அனுப்பியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, mahindha ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் வைத்து கொலை செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழுவின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் சிறைச்சாலை அதிகாரியொருவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் குறித்த பிணை உத்தரவினை பிறப்பித்துள்ளது. பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரியொருவரே இவ்வாறு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டிற்குள் வைத்து பாதாள உலக குழுவின் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுப்படுகொலை செய்யப்பட்டார். மேலும் துப்பாக்கிதாரி அன்றைய தினமே மாலை கைது செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இதன்போது இந்திய தொழிலாளர்களின் அத்துமீறல் மற்றும் சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் கடத்தொழிலாளர்கள் அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கு நிரந்தர பாதுகாப்பு பொறிமுறையொன்று அவசியம் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் இந்திய கடத்தொழிலாளர்களின் அத்துமீறலை தடுப்பதற்குரிய ராஜதந்திர நடவடிக்கை உட்பட அனைத்து விதமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் இது தொடர்பில் கடற்படையினருக்கும் உரிய ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் இறங்குதுறை பிரச்சினை சம்பந்தமாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அவை தொடர்பிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜாவின் தலைமையில் இடம்பெற்றது. புதைகுழியை அகழ்வதற்கான நிதி மத்திய அரசாங்கத்தால் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மே மாதம் பதினைந்தாம் தேதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வது என்று இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி ஆய்வு பணிகளை முன்னெடுத்த மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ இது தொடர்பான ஆய்வை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளார். அதனால் அவர் எதிர்வரும் மூன்றாம் திகதியளவில் அங்கு ஆரம்ப கட்ட கள ஆய்வு பணிகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிந்துபாத்தி மயானத்திலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட நாற்பது சிதிலங்களில் இரண்டு சிதிலங்கள் விலங்குகளின் என்புகள், ஏனைய அனைத்து மனித என்பு தொகுதிகளுடன் தொடர்புடையவை என்ற விடயம் ஏற்கனவே நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த கலந்துரையாடலில் நல்லூர் பிரதேச சபையின் பிரதிநிதிகள், சட்ட மருத்துவ அதிகாரிகள், காவல்துறையினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறைந்த வருமானத்தினை கொண்ட மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் குறைந்த வருமானம் கொண்ட மிகவும் சிரமத்திற்கு மத்தியில் வாழும் மக்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும தொகையில் நாங்கள் மாற்றங்களை செய்துள்ளோம். எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் தற்போது பத்தாயிரம் ரூபாவை பெறுவார்கள். பதினையாயிரம் ரூபாய் அஸ்வெசும தொகையை பெற்றவர்கள் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவை அஸ்வெசும நிவாரணமாக பெறுவார்கள். அஸ்வெசும தொகை கிடைக்கப்பெறாத நான்கு லட்சம் குடும்பங்கள் இன்னும் இருக்கின்றன. அவர்கள் அனைவருக்கும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும நிவாரணத் தொகை வழங்கப்படும். அத்துடன் முதியோருக்கான கொடுப்பனவு, சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு, அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம், அஸ்வெசும நிவாரணத் தொகை உள்ளிட்ட அனைத்தையும் உயர்த்தியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டே இந்த விடுமுறை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் ஐந்தாம், ஆறாம், ஏழாம் திகதிகளில் அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்களில் பயிலும் இளமானி மற்றும் பட்டமேற்கல்வி மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படுகின்றது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு மே மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி மே ஏழாம் திகதி பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலையங்களுக்காகவும் வாக்கு எண்ணும் மையங்களுக்காகவும் வாக்குப்பெட்டிகள் மற்றும் பிற தேர்தல் தொடர்பான பொருட்களை விநியோகிப்பதற்கும் சேகரிப்பதற்கும் பாடசாலை வளாகங்களை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இல்லாவிடின் தற்போதைய ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க ஜனாதிபதி பதவிக்கு வந்திருக்க மாட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் புண்ணியத்தால் தான் Anurakumara திசாநாயக்க ஜனாதிபதியானார். ரணில் இல்லையேல் அனுர இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டார். எனவே பிரச்சார மேடைகளில் கூறப்படுவது போல ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என நாம் நம்பவில்லை. என்ன நடக்கின்றது என பொறுத்திருந்து பார்ப்போம் என்றும் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையானார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேதின கூட்டம் நடைபெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள மதுபான சாலைகளை நாளை மூடுமாறு மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நாளை மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேதின கூட்டம் நடைபெறும் பிரதேசங்களில் காணப்படும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியுள்ள உணவகங்களுக்கு இது பொருந்தாது எனவும் மதுவரி திணைக்களம் தனது அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ளது.
இத்துடன் tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.